வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் கொடுத்து வருகின்ற பேராதரவுக்கு மிக்க நன்றி. இந்த மாதம் பிப்ரவரி மாத பலன்களை நாம் பார்க்க போகின்றோம். இந்த மாதம் சனி பகவான் குரு பகவானை தவிர அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சியாகிறது. குறிப்பாக ஒரு சூரியன் பெயர்ச்சியாவார், புதன் பெயர்ச்சியாவார், அதிகபட்சமாக சுக்கிரனும் செவ்வாயும் பெயர்ச்சியாவார்கள். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் ராகு கேதுவில் ஆரம்பித்து சனி குருவை தவிர அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சியாகி இருக்கிறது. அதனால் பலவிதமான மாறுதல்களும் நாட்டிலும் சரி தனிப்பட்ட மனிதர்களிடத்திலும் சரி வர இருக்கிறது. நீங்கள் இந்த மாத பலன்களை பார்க்கும்பொழுது வழக்கம் போல ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். மீண்டும் உதாரணமாக சொல்கின்றோம். ஒருவர் கடக ராசி என்று வைத்துக் கொள்ளுங்கள், ரிஷப லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கடகராசிக்கும் பார்க்க வேண்டும், ரிஷப ராசிக்கும் பார்க்க வேண்டும். இரண்டையும் பார்த்தால் நாங்கள் சொல்வது உங்கள் வாழ்க்கையில் கட்டாயம் ஒத்து வரும். துலாம் ராசிக்கு பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி என்பதை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் இரண்டு நான்கு குரு புதன் ஆவார்கள். அவர்கள் மிக மிக அற்புதமாக உள்ளதால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமாக தேர்ச்சி பெறுவார்கள். அடுத்ததாக துலாம் ராசிக்கு திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞர்களுக்கும் இளம் பெண்ணுக்கும் திருமண முயற்சி எப்படி என்பதை பார்ப்போம். திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் ஏழு. அந்த வீட்டுக்குடைய செவ்வாய் பகவான் ஆறிலே இருக்கிறார். அவர் ஐந்தாம் தேதி ஏழுக்கு ஏழாம் வீட்டிற்கு வந்து ஆட்சி பெற்று ராசியை பார்ப்பதால் சிறிய முயற்சியிலே திருமண முயற்சிகள் அற்புதமாக வெற்றி அடையும் என்பது திருமணத்திற்காக காத்திருக்கும் இளைஞருக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சியை பற்றி அற்புதமாக கிரகநிலை அமைந்துள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போது துலாம் ராசியில் ஒன்றாம் வீட்டிலிருந்து ஆரம்பித்து ரெண்டு மூன்று என்று பன்னெண்டு வீட்டுக்குண்டான துல்லியமான பலன்களை பார்ப்போம். முதலில் ஒன்றாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். துலாம் ராசிக்கு ராசிநாதனாக சுக்கிர பகவான் வருகின்றார். உங்கள் ராசிநாதனாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பு, நீங்கள் இயற்கையிலேயே அழகு உடையவர்கள், ஏதோ ஒரு கவர்ச்சி உங்களிடத்தில் இருக்கும், இனிமையாக பேசுவீர்கள், அனைவரிடத்தில் அன்பாக இருப்பீர்கள் என்பதுதான் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவானாக வருகின்ற சிறப்பம்சம். முதலில் ஒன்றாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். ஒன்றாம் வீடு என்பது உங்களுடைய உருவம், உங்களுடைய அழகு, உங்களுடைய தோற்றம், உங்களுடைய புகழ், உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், சகல விதமான மரியாதை, உங்களுடைய செயல்பாடு, மற்றவர்களால் முடிக்க முடியாததை அதை நீங்கள் அற்புதமாக முடிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் என்பதுதான் ஒன்றாம் வீட்டினுடைய அர்த்தம். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே மூன்றிலே உங்கள் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானுடன் சேர்ந்து ஒன்பதாம் வீட்டை பார்க்கின்றார். இருபத்தி நான்காம் தேதி வரை அவர் மூன்றிலே இருப்பார். அதற்கு பிறகு அவர் நான்குக்கு போவார். ஒன்றாம் வீட்டு பலனை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. எல்லா வகையிலும் யோகமாகவே இருப்பேன். உங்கள் செயல்பாடில் எந்த விதமான பின்னடைவும் இருக்காது, நல்லபடியாக அமையும். துலாம் ராசிக்கு இரண்டாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். ரெண்டு கூடையவர் செவ்வாய் வருகின்றார். இரண்டாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், உங்களுடைய பேச்சில் உண்மை இருக்கும், ஒரு ஆளுமைத்தன்மை இருக்கும், மற்றவர்களை அடக்கி ஆளக்கூடிய சுபாவம் உங்களுக்கு இயற்கையிலே அமையும் என்பதுதான் இரண்டாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சமாகும். இரண்டாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்கள் குடும்பத்தை குறிக்கும், உங்களுடைய பொருளாதாரத்தை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், உண்ணுகின்ற அறுசுவை உணவை குறிக்கும், சந்தோஷத்தை குறிக்கும், குடும்பத்தில் அளவற்ற மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ரெண்டு. அந்த ரெண்டு கூடியவர் ஆரம்பத்திலே ரெண்டும் ஆறும் பரிவர்த்தனை. ஐந்தாம் தேதிக்கு பிறகு அந்த ரெண்டு கூடையவர் ஏழு ஆட்சி பெற்று இருப்பதினால் மேலே சொன்ன இரண்டாம் எட்டு பலன்கள் அத்தனையும் மிக மிக அற்புதமாக இந்த மாதம் அமையும். தனப்பிராப்தியும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மிக அற்புதமாக இருக்கும் என்ற கிரக நிலைகள் இரண்டாம் எட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. துலாத்திற்கு மூன்றுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மூன்று கூடையவர் குரு பகவான் அமைய வருகின்றார். மூன்றாம் எட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பு, நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தைரியசாலி, எந்த முடிவாக இருந்தாலும் தைரியமாக எடுப்பீர்கள். ஆண்மை மிக்கவர்கள், பெண்மையாக இருந்தால் பெண்மை மிக்கவர்களாக இருப்பீர்கள் என்பதுதான் அதனுடைய விசேஷம். மூணாம் வீடு உங்களுடைய இளைய சகோதரரை குறிக்கும், தைரியத்தை குறிக்கும், சாதனையை குறிக்கும், பயணங்களை குறிக்கும், உங்களிடத்தில் பணிபுரிய பணிபுரியக்கூடிய ஆட்களை குறிக்கும், சங்கீத ஞானத்தை குறிக்கும், தூர பயணங்களை குறிக்கும், வெற்றியை குறிக்கும், நண்பர்களையும் நண்பர்களையும் சகாயத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த மூன்றாம் இடம். அந்த மூன்றிலே இவ்வளவு நாள் நான்கிலே இருந்த கேது பகவான் பதிமூன்றாம் தேதி மூன்றுக்கு வருகின்றார். அங்கு ஏற்கனவே ராசிநாதனும் சனியும் இருக்கின்றார்கள். மூன்று குடையவர் தனக்கு பன்னெண்டிலே இருப்பதினால், ரெண்டிலே இருப்பதினால் மூன்றாம் இடை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இளையவர்கள் மூலமாக ஏதோ உங்களுக்கு ஒரு சுப செலவுகள் காத்திருக்கிறது. மற்றபடி எந்த விதமான மைனஸ் பாயிண்ட்டும் நடக்காது. மூணாம் வீடு வெற்றிகரமே அமையும் என்பதுதான் மூன்றாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. துலாத்திற்கு நான்குக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். நாலாம் வீட்டு அதிபதி சனி பகவான் வருகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பு, உங்களுக்கு இயற்கையிலேயே சொத்து சுகங்களும், நகர்ப்புறங்களில் இருப்பவர்களுக்கு வீடு வாசலும், கிராமப்புறத்தில் இருப்பவர்களுக்கு நிலமும் ஆடு மாடுகளும் போன்ற பெரிய செல்வமும் இயற்கையிலே அமையும் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். நாலாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உடல், உடல் ஆரோக்கியம், பட்டம், பதவி, படிப்பு, உங்கள் தாயார், உடல்நிலை, மனநிலை, வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து சுகம், இன்ப சுற்றுலா, வியாபாரம், நண்பர்கள் என்ற சகல விதமான இன்பத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த நான்கு. ஆரம்பத்திலே அங்கு கேது இருக்கின்றார். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் மூணுக்கு வந்து விடுவார். புதனும் சூரியனும் இருக்கிறார்கள் ஆரம்பத்திலே, பிறகு அவர்களும் மாறிவிடுவார்கள். இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிநாதன் நான்கிலே செல்வார். நாலாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் மிக மிக அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு குடும்பத்திற்காகவோ கணவன் மனைவிக்குள்ளோ வியாபாரத்திற்காகவோ சுப செலவுகள் ஏற்படும். அது வீண் விரைய செலவுகளாக ஆகாது. நாலாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுப செலவுகள் ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பது நாலாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. துலாத்திற்கு ஐந்து குணான பலன்களை பார்ப்போம். ஐந்து குடையவரும் சனி பகவானே வருகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பு, நீங்கள் எதிலும் நிதானமாக யோசனை பண்ணி செய்வீர்கள், புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வீர்கள். உங்கள் பிள்ளைகளும் அதிர்ஷ்டகரமாகவும் இருப்பார்கள். அதிர்ஷ்டகரமாக உங்கள் பிள்ளைகளும் அமைவார்கள் என்பதுதான் ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம். ஐந்தாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய மனது, உங்களுடைய மகிழ்ச்சி, உங்களுடைய திட்டம், உங்கள் பிள்ளைகள், பேரன் பேத்திகள், மகான்களுடைய ஆசீர்வாதம், முன்னோர்களுடைய சொத்து, எதிர்பாராத தனப்பிராப்தி, பேர் புகழ், பெரிய அதிர்ஷ்டம், மிக பெரிய அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஐந்து. அந்த ஐந்து கூடிய சனி பகவான் மூன்றிலே மறைந்திருந்தாலும் மூணாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். உங்களுக்கு பாக்கிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய புதன் பகவானும் ஏழாம் தேதிக்கு பிறகு ஐந்துக்கு செல்வார். ஐந்தாம் வீட்டால் உங்களுக்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் இந்த மாதம் வரை இருக்கிறது. உங்கள் மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய நிகழ்வுகள் அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்ப நடக்கும் என்பது ஐந்தாம் எட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிகிறது. துலாத்திற்கு ஆறுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஆறாம் எட்டு அதிபதி குரு பகவான் வருகின்றார். ஆறாம் எட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு போட்டியோ போராமையோ வம்போ வழக்கோ கடனாக இருந்தால் அதை நீங்கள் சர்வ சாதாரணமாக வென்று விடுவீர்கள் என்பதுதான் ஆறாம் எட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம். உங்களுக்கு எதிரியாக வருபவர்கள் கூட நியாயமாக நடந்து கொள்வார்கள் என்பதுதான் கூடுதல் சிறப்பம்சமாகும். ஆறாம் இடி எதை எதை குறிக்கும் என்றால் போட்டி, பொறாமை, வம்பு, வழக்கு, உடல்நலிவு, கடன் என்று போன்றவற்றை மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம். அது ஆரம்பத்திலே ரெண்டும் ஆறும் பரிவர்த்தனை, அதாவது ரெண்டு கூடிய செவ்வாயும் ஆறு கூடிய குருவும் பரிவர்த்தனையாக இருக்கின்றார்கள். ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஆறிலே இருக்கக்கூடிய செவ்வாய் ஏழுக்கு வருவார். ஆறாம் வீட்டை ஆறாம் வீட்டுக்கூடிய குரு அவர் வீட்டை அவரே பார்ப்பதினால் போட்டியோ போராமையோ வம்போ வழக்கோ கடனோ இருந்தால் அதை அடைக்கக்கூடிய வழி பிறக்கும். அதாவது தனப்பிராப்தி உண்டாகி எதுவாக இருந்தாலும் அதை வெல்வீர்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாகும். துலாம் ராசிக்கு ஏழுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஏழாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் வருகின்றார். ஏழாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், உங்கள் துணைவர் நேர்மையாகவும் மிக கம்பீரமாகவும் இருப்பார் என்பதுதான் கூடுதல் சிறப்பாகும். ஏழாம் வீடு எதை எதை குறிக்கிறது என்றால் கணவன் மனைவியை குறிக்கிறது, காதலை குறிக்கும், நட்பை குறிக்கும், கூட்டு வியாபாரத்தை குறிக்கும், இன்ப சுற்றுலாவை குறிக்கும், அரசாங்க ஆதரவையும் வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்பையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஏழு. அந்த ஏழாம் வீட்டு அதிபதி கடந்த மாதம் ஆறிலே இருந்தார். அவர் ஐந்தாம் தேதி ஏழிலே ஆட்சி பெற்று உங்கள் ராசியை பார்ப்பதினாலும் ராசிநாதனுக்கு யோகமான இடத்தில் இருப்பதினால் ஏழாம் எட்டு பலன்கள் மேலே சொன்ன நல்ல பலன்கள் அத்தனையும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இந்த மாதம் தழுவும் என்பது ஏழாம் எட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிகிறது. துலாம் ராசிக்கு எட்டுக்குண்டானவர் சுக்கிர பகவானே வருகின்றார். எட்டாம் எட்டாதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், அவர்கள் மூலமாக எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டமோ தனப்பிராப்தியோ வருவதற்கு வாய்ப்புள்ளது என்பதுதான் எட்டாம் எட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் அமைகின்ற சிறப்பம்சமாகும். எட்டாம் இடம் எதை இதை குறிக்கும் என்றால் அவப்பெயர், முயற்சிகள் வீணாவது, உங்களை பின்னால் புறம் பேசுவது, மனசஞ்சலம், கவலை, கலவரம் போன்ற மைனஸ் பாயிண்ட்களை குறிக்கக்கூடிய இடம். ஆனால் அதுவே எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த எட்டு. அந்த எட்டுக்குடையவர் மூணிலே இருக்கின்றார். எட்டாம் எட்டிலிருந்து எட்டிலே சஞ்சரிப்பதனால் மாதம் முழுக்க இருபத்தி நான்காம் தேதி வரை எட்டாம் எட்டு பலன்கள் எந்த வகையிலும் உங்களை பாதிக்காது. எட்டாம் எட்டு பலன்கள் கெட்டுவிட்டது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். துலாம் ராசிக்கு ஒன்பதுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஒன்பதாம் எட்டு அதிபதியாக புதன் வருகின்றார். ஒன்பதாம் எட்டு அதிபதியாக புதன் வரக்கூடிய சிறப்பம்சம், நீங்கள் எதையும் மகா புத்திசாலிகள், எதையும் வியாபார நோக்கோடு தான் நீங்கள் செயல்படுவீர்கள். உங்கள் தந்தையும் வியாபார நோக்கத்தோடு இருப்பார், மகா புத்திசாலியாக இருப்பார் என்பதுதான் கூடுதல் சிறப்பு. ஒன்பதாம் இடம் எதை எதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தையினுடைய உறவுகள், குலதெய்வத்தின் உறவுகள், மகானுடைய ஆசீர்வாதம், மிகப்பெரிய தனப்பிராப்தி, பேர் புகழ் கௌரவம், மகானுடைய ஆசீர்வாதம், தீர்த்த யாத்திரை என்ற அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ஒன்பது. அந்த ஒன்பது கூடிய புதன் பகவான் நான்கிலே இருப்பார். ஏழாம் தேதிக்கு பிறகு அவர் ஐந்துக்கு வருவார். ஒன்பதாம் வீட்டிற்கு ஒன்பதிலே இருப்பதினால் ஒன்பதாம் வீட்டை பதிமூணாம் தேதிக்கு பிறகு மாறும் கேதுவும் சேர்ந்து அங்கு இருக்கின்ற ராகுவை சனி சுக்கிரன் எல்லாம் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினால் ஒன்பதாம் வீட்டில் மேலே சொன்ன நல்ல பலன்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களை மனமகிழ்ச்சி மனமகிழ வைக்கும் என்பது ஒன்பதாம் வீட்டு பலன்கள் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. துலாத்துக்கு பத்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். பத்து குடைவர் சந்திர பகவான் வருகின்றார். உங்களுக்கு உள்நாட்டில் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் சரி, பிற வெளி மாநிலங்களும் சரி, வியாபாரத்தில் அவர்களோடு ஈடுபட்டிருக்கின்ற துறையில் கொடிகட்டி பறப்பீர்கள். கூடுதலாக வெளிநாடு செல்ல சென்று வருவதற்கு, படிப்பதற்கோ வேலை விஷயமாகவோ வியாபாரத்திற்கோ ஒரு சிறிய முயற்சியிலே உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் என்பது கூடுதல் விசேஷம். பத்தாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் வியாபாரத்தை குறிக்கும், தொழிலதிபர்களாக இருந்தால் தொழிலை குறிக்கும், அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், சொத்து வாங்குவது விற்பதை குறிக்கும், மிகப்பெரிய ராஜ்ய மரியாதையை குறிக்கும், கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பை குறிக்கும், எல்லா வகையும் எல்லா வகையிலும் மிகப்பெரிய அந்தஸ்தை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த பத்து. அந்த பத்து கூடிய சந்திரன் நான்கு கிரகம் என்பதால் பத்தை வைத்து பார்க்கும்போது எல்லா வகையிலும் சீரும் சிறப்பமாக இருக்கும். அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனை படைப்பீர்கள் என்பது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகின்றது. துலாத்திற்கு பதினொன்று உண்டான பலன்களை பார்ப்போம். பதினோரு கூடையவர் சூரிய பகவான் வருகின்றார். பதினோராம் வீட்டதிபதி சூரிய பகவான் வருகின்ற சிறப்பம்சம் எதிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, அரசாங்கத்தினுடைய ஆதரவு பரிபூர்ணமாக உண்டு என்பதுதான் கூடுதல் விசேஷம். பதினோராம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய தனப்பிராப்தியை குறிக்கும், மிகப்பெரிய வெற்றியை குறிக்கும், மூத்த சகோதரர்களை குறிக்கும், கணவனால மனைவியால மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும், நண்பர்கள் மூலமாக மிகப்பெரிய ஆதரவையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் வெற்றியும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த பதினொன்று. அந்த பதினொன்று கூடிய சூரியன் ஆரம்பத்திலே பதிமூன்றாம் தேதி நான்கிலே இருக்கின்றார். பிறகு அவர் ஐந்துக்கு சென்று பதினோராம் வீட்டை பார்ப்பதினால் மேலே சொன்ன பதினோராம் வீட்டு பலன் உங்களுக்கு ஏதோ ஏதோ ஒரு வகையில் மிகப்பெரிய வெற்றியோ செல்வத்தையோ கொடுக்கும் என்பது பதினோராம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. துலாத்திற்கு பன்னெண்டு உண்டான பலன்களை பார்ப்போம். பன்னெண்டு கூடையவர் புதனாகின்றார். பன்னெண்டாம் வீட்டு அதிபதி புதனாக வருவதென்ற சிறப்பு, நீங்கள் எதிலையும் வீண் விரய செலவுகள் செய்ய மாட்டீர்கள், சுப செலவுகளே செய்வீர்கள், தான தர்மத்தையும் தான தர்மத்தை செய்வீர்கள். எதுவாக இருந்தாலும் நீங்கள் மிக யோசனை செய்து நல்வழியிலே செலவு செய்வீர்கள் என்பதுதான் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பு அம்சமாகும். பன்னெண்டாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் வீண் விரய செலவுகளை குறிக்கும், சுப செலவுகளை குறிக்கும், தர்ம காரியத்தை குறிக்கும், வேலை வேலைக்கு உண்பது உறங்குவதை குறிக்கும், அயன சயன போகத்தை குறிக்கும், வெளிநாடு செல்வதை குறிக்கும், சுப விரயங்களை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த பன்னெண்டு. அந்த பன்னெண்டு கூடவர் ஆறை ஆரம்பத்தில் நான்கிலும் பிறகும் ஐந்தில் இருப்பதினால் உங்களுக்கு இந்த மாதம் பிள்ளைகள் வகையிலேயோ குடும்ப வகையிலேயோ தொழில் ரீதியாகவோ சுப கடன் ஏற்படுமே தவிர வீண் விரைய செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஆக ஒட்டுமொத்தமாக பிப்ரவரி மாதம் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வெற்றியும் ஒரு முன்னேற்றமான மாதமாக இந்த மாதம் அமையும் என்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்ற உண்மையாகும். இந்த மாதம் பரிகாரங்களை பார்ப்போம். உத்தராயணம் புண்ணிய காலம் பிறந்திருக்கிறது. அதனால் அவரவர்கள் குல வழக்கப்படி கட்டாயம் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். இந்த மாதம் கோவில்கள் உள்ள பசுமாட்டுகளுக்கோ அல்லது உங்கள் வீட்டின் அருகில் உள்ள பசுமாட்டுகளுக்கோ அகத்திக்கீரையும் பழங்களையும் வாங்கி தாருங்கள். பன்னெண்டு இரண்டு அன்று ரத சப்தமி வருகின்றது. ஒரு மகத்தான புண்ணிய நாள். அன்று அருகில் உள்ள சிவன் கோயில்களுக்கோ அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கோ அவரவர் வழக்கப்படி சென்று கட்டாயம் அன்று தரிசனம் செய்யுங்கள். மகத்தான பலன்கள் நீங்கள் அடைவீர்கள். மறுநாள் பதிமூணு ரெண்டு அன்று பீஷ்மாஷ்டமி வருகிறது. அன்றுதான் பிதாமகர் பீஷ்மர் மறைந்த நாள். இந்த பூலோகத்தில் வாழ்பவர்களுக்கு அனைவருக்குமே இந்து மத தர்ம பிரகாரம் அவர்தான் தந்தையாகின்றார். அந்த நாள் அன்று அவருக்கு தர்ப்பணம் தருவது மகத்தான புண்ணியத்தை தரும், நமது பாவங்களை அடியோடு நீக்கும். அன்று தருகின்ற தர்ப்பணம் நம்மையும் நமது சந்ததிகளையும் கட்டாயம் வாழ வைக்கும் மகத்தான புண்ணிய காரியம். அவரவர்கள் வசதிக்கும் வாய்ப்புக்கும் ஏற்றாற்போல் வீட்டிலும் தர்ப்பணம் தரலாம் முடிந்தவர்கள். முடியாதவர்கள் அருகில் உள்ள குளக்கரைகளுக்கோ கோயிலுக்கோ சென்று அங்குள்ள பிராமணர்களை வைத்து அன்று பீஷ்மாஷ்டமிக்கு பீஷ்மருக்கு நீங்கள் தர்ப்பணம் தரலாம். பீஷ்மருக்கு தர்ப்பணம் தர வேண்டும் என்று நீங்கள் சொன்னாலே அது கொண்டான வைதிக பிராமணர்கள் அதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் தருவார்கள். முடிந்தவர்கள் கட்டாயம் செய்து பாருங்கள். வர வருடம் நீங்கள் மகத்தான நல்ல வளர்ச்சி அடைவீர்கள் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும்.